கிடையாது. ஆக்சுவலி இந்த பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் இருக்குது. அப்போ தான் பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்டு, டீச்சர்ஸு இவங்களுக்குள்ள ஒரு இன்டராக்ஷன் இருக்கும். அதை விட்டுட்டாக்க there is no systematic method of interacting with the students or parents. So இந்த புகார் பெட்டின்னு ஒன்று சில ஸ்கூலில் வச்சுருக்காங்க.
ரைட் ரைட் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு டிஓல இருந்தோ சிஓவுடைய கடமையோ அந்த பள்ளிகளில் என்ன நடக்குது அப்படின்னு எந்த குழுவுமே இது வரைக்கும் ஆய்வு பண்ணது இல்லையா?
அது சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறது இல்லை. சாதாரணமாக பண்ணலாம்.
ஏன் பண்ண முடியாதா?
அது வந்து நீங்களா ஒரு கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிஞ்சுக்கிற மாதிரி ஆயிடுமோன்னு எல்லா மேனேஜ்மெண்ட்டும் பயப்படுறாங்க. ஏன்னா அந்த பொட்டியில் பேர் விலாசத்தோட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், மொட்டை கருதாசு போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஒரு டீச்சரை பிடிக்கல, ஒரு ஸ்கூலை பிடிக்கல, ஹெட்மாஸ்டரை பிடிக்கலன்னா மொட்டை கருதாசு போடுவாங்க. இதெல்லாம் பூமராங் ஆகும். அதனால் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது ஒரு பயம். ஆனால் இந்த அரசு இது கொண்டு வந்தாக்க அதை சிஇஓ DO வச்சு அதை அவங்க முன்னாடி ஓப்பன் பண்ணணும். It should not be opened by any Tom Dick and Harry. அவங்க முன்னாடி ஓப்பன் பண்ணணும். இல்லை பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் போது அவங்க முன்னாடி ஓப்பன் பண்ணணும். இல்லாட்டா அவங்க ஏதாவது பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்ததுனாக்கா அதை எடுத்து அண்ணன்ட்ட போன உடனே கிழிச்சு போட்டுருவாங்க. இது வந்து முகத்தை
ஸோ அப்போ நீங்கள் சொல்றீங்க அட்லீஸ்ட் பேரண்ட் டீச்சர்ஸ் அந்த மீட்டிங்ல இதை ஓப்பன் பண்ணணும் என்னங்கன்னு.
பண்ணணும்.
அதாவது காமன் ரெண்டு பேருக்கும் பொதுவானவர்கள் இருக்கணும்.
ஆமாம்,
புகார ஆசிரியர்களோ இல்லை டிஓவோ இல்லை சிஓவோ மட்டுமே அதை ஓப்பன் பண்ணும்போது அது ஒரு சாராரான விஷயமா போயிடும், அங்கே ஆசிரியர்கள் பாதுகாக்கப்பட்டு விடுவார்கள் அப்படின்னு சொல்றீங்க.
போயிடும். ஆமாம் ஆமாம்.
இப்போ சொல்லப்பட்டிருக்க இந்த விஷயத்துல இது சார்ந்த விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்காங்களா? ஒரு ஸ்கீம்ஸை அடாப்ட் பண்ணும்போது இதை விசாரிக்கிறதுக்கு அதுக்கான பணியாளர் வேணும்.
விளக்கம்னு
இன்னும் கூட சில விஷயங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. பள்ளி குழந்தைகள் ஒரு என்சிசி என்எஸ்எஸ் இந்த மாதிரி கேம்புக்கு போகும்போது ஒரு 100 மாணவர்கள் போறாங்க அப்படின்னா 10 பேருக்கு ஒருத்தர் போகணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு டீச்சர்
10 பேருக்கு ஒருத்தர் போகும்போது அந்த ஸ்கூல்ல மற்ற கிளாஸஸ் எல்லாம் டிஸ்டர்ப்ட் ஆகாதா? ஒரு 10 நாள் கேம்புக்கு போறாங்க, 10 ஸ்டூடெண்ட்னா கிட்டத்தட்ட 100 பேர் போனா 10 ஆசிரியர்கள் போயிடுவாங்க. அப்படின்னா அந்த 10 நாட்களும் மற்ற மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இருக்க மாட்டாங்க. எப்படி காம்பன்சேட் பண்ண முடியும்?
அது வந்து சாதாரணமாக quarterly leave, half yearly leave, annual leave போது தான் அனுப்புவாங்க. ஆகையினால அது வந்து ஒர்க்கிங் டேஸில் அனுப்ப மாட்டாங்க. இப்போ நீங்கள் காலேஜில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு first year, second year, third semester வரல ஒர்க் பண்ணுவாங்க. ஃபோர்த்து செமஸ்டர் ஃப்ரீயாக விட்டுருவாங்க ப்ராஜெக்ட்டுக்குன்னு. அதே மாதிரி இங்கேயும் ஸ்கூல்லேயும் அந்த summer vacation, quarterly leave, half yearly leave போது தான் அழைச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா அப்போ தான் டீச்சர்ஸும் ஃப்ரீயாக இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ ஃப்ரீயாக இருப்பாங்க. அதனால்
இது ஒரு கேம்ப் ஆக்டிவிட்டீஸ். அது தவிர்த்து என்சிசி என்எஸ்எஸ் இவங்க வேறு நில ஒரு வருஷத்துல பல நிகழ்வுகள் நடக்கும். ஒரு மரம் நடுறதுக்குன்னு ஒரு கேம்புக்கு போவாங்க, இல்லைன்னா பிளட் டொனேஷன்ஸ் கேம்ப்ஸ் நடத்துவாங்க. இப்படி இந்த மாதிரியான கேம்ப்ஸில் போகும்போது கூட daily 1 day camp, 2 days camp நடக்கும். நான் 10 days 15 days camp சொல்ல, இந்த 2 days கேம்ப்ஸுக்கும் இங்கேருந்து இத்தனை பேர் போக முடியுமா?
இத்தனை டீச்சர்ஸை ஸ்பேர் பண்ண முடியாது. ஆஸ் it is பார்த்திங்கன்னா ஒரு 30-40 ஸ்டூடெண்ட்ஸ் வரல ஒரு டீச்சர் தான் அழைச்சிட்டு போயிருக்காங்க. நான் வந்து 50 ஸ்டூடெண்ட்ஸ் MBA ஸ்டூடெண்ட்ஸாக டெல்லிக்கு ஆக்ராக்கெல்லாம் எஜுகேஷன் டூர்னு அழைச்சிட்டு போனேன். அதே மாதிரி டீச்சர்ஸும் அழைச்சிட்டு போகிறாங்க. எஜுகேஷனல் டூரு, இல்லை ஒரு பார்க்குக்கு அழைச்சிட்டு போகிறது, இல்லை ஒரு மியூசியத்துக்கு, அதுக்கெல்லாம் 30-40 பேருக்கு ஒருத்தர், அதுக்கு மேலே போனால் 2 பேர், அப்படி தான் அழைச்சிட்டு போவாங்க. கேர்ள்ஸு
ஏன் இது வரைக்கும் நிறைய ஆசிரியர்கள் அனுப்ப மாட்டேங்கிறாங்க?
அனுப்புறதுன்னா நிறையா பேர் வில்லிங்னஸ் கிடையாது ஒன்று.
ஓகே,
நம்பர் 2 வந்து கேர்ள்ஸு டீச்சர்ஸு, கேர்ள்ஸு நிறையா இருந்தால் கேர்ள்ஸ் டீச்சர்ஸ் தான் அனுப்பணும். அப்போ கேர்ள்ஸ் டீச்சர்ஸுக்கு அவங்களுக்கு house hold work balancing of இது முடியாது. அதனால் they are not prepared. அவங்களுக்கு இந்த 10 to 5, 9 to 4 அந்த மாதிரி வந்துட்டு வீட்டுக்கு போய் வீட்டு வேலையை பார்க்கணுங்கிறதுனால அது இருக்குது. ஜென்ஸு டீச்சர்ஸ் ஆல்சோ அவங்களுக்கு ஏகப்பட்ட அதர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதனால் in fact moral instruction teacher, PT teacher இவங்கெல்லாம் தான் போவாங்க. பாக்கி அக்கடமிக்காக டீச் பண்ணுற டீச்சர்ஸு கூட போக மாட்டாங்க. அவங்களுக்கு வில்லிங்னஸ் கிடையாது. இது ஒரு பெரிய பெனிஃபிட் கிடையாது.
இல்லை இப்போ வில்லிங்னஸ் கிடையாதுன்னு எப்படி ஒரு தனியார் பள்ளியிலேயோ ஒரு அரசு பள்ளியிலையோ சொல்லிட முடியுமா? கவர்மெண்ட்லேருந்து சொல்கிறாங்க 10 பேருக்கு ஒருத்தர் போகணும் மஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எங்களுக்கு பர்டிகுலர் ரீசன்ஸ் இருக்குது, இல்லைன்னா இது எங்களுடைய வேலை இல்லை, இந்த டிபார்ட்மெண்ட் பார்க்குறது NCC சார்லாம் வேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னுடைய சப்ஜெக்ட்ஸ்க்கு வேற ஒர்க்ஸ் இருக்குது, எனக்கு ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தவிர்த்துடலாமே.
ஆமாம்,
ரீசன்ஸ் இருக்குல்ல ஆசிரியர்களுக்கு.
அது சொல்லுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வெளியில் அனுப்பக்கூடிய வேலையெல்லாம் கர்டைல் பண்ணிவிடுவாங்க, கம்மி பண்ணிவிடுவாங்க.
கேம்பே வேண்டான்ருவாங்க.
கேம்பே இதனால் நியூசன்ஸு, கெட்ட பேர் வந்துடுறது. ஒரு பொண்ணுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் கூட காலேஜுக்கு ஸ்கூலுக்கு கெட்ட பேர் வந்துடுறது. இதெல்லாம் வேண்டாம். இந்த நம்ம எஜுகேஷன்னா எக்ஸாம் ரிசல்ட் வந்தால் தான் அடுத்தது நியூ அட்மிஷன்ஸு நல்லா வரும். அதனால் எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், சிலபஸை முடிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லெல்லாம் போயிட்டுருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலில்
கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய நம்பர்ஸ் இதையும் கால்குலேட் பண்ண வேண்டியது இருக்கு. 10 பேருக்கு ஒருத்தர் பண்ணுங்க, 20 பேருக்கு ஒருத்தர் பண்ணுங்க.
அது ப்ராக்டிக்கலி not possible. ப்ராக்டிக்கலாக 10 பேருக்கு ஒருத்தர் அனுப்புங்கிறதுங்கிறது not possible. மொல்ல மொல்ல என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து பக்கத்தில் எங்கேயாவது அழைச்சிட்டு போயிட்டு கணக்கை எழுதிடுவாங்க. இந்த மாதிரி we have taken them to Anna Arivalayam, ஆறு இந்த அண்ணா நூலகம், we have taken them to museum அப்படின்னு கணக்கை எழுதிடுவாங்க.
ஓகே,
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் அது வந்துடும். இந்த
அப்போ 10 நாள் கேம்பு ஒரு நாள் கேம்பா மாறிடும்.
அவ்வளோதான்
மாணவர்களுக்கு பொதுவாக கிடைக்கக்கூடிய அந்த பார்வை கிடைக்காம போயிடும்.
கிடைக்காம.